சரி, நான் உங்களுக்கு சொல்றேன், இந்த ஏசாயா மூணாம் அதிகாரத்துல சீர்படுத்த வேண்டிய அவசியம் ஏன் வந்துருச்சு அப்படின்னு பார்த்தா, ஒன்னாவது அதிகாரம் ரெண்டாவது அதிகாரம் உங்களுக்கு நல்லா தெரியும். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுடைய செயல்களையும் எல்லாத்தையும் வெறுக்கிறார். வெறுத்தா பிரச்சனை இல்லைங்க. தேவன் நம்மளை வெறுத்தா கூட பிரச்சனை கிடையாது. ஏன்னா வெறுக்கிறவங்க எல்லாம் திரும்ப சேர்த்து கொள்ளப்பட்டிருக்கிறாங்க. வெறுத்தவங்களை எல்லாம் கர்த்தர் திரும்ப என்ன செய்திருக்கிறாரு? சேர்த்து இருக்கிறார். மோவாபியர் அம்மோனியரை தேவாலயத்துக்குள்ளே என்ன செய்யக்கூடாது? சேர்க்க கூடாதுன்னார். சேர்த்துக்கிட்டாரா இல்லையா? சேர்த்துக்கிட்டார். எகிப்தே வேண்டான்னு சொல்லி ஜனங்களை எல்லாரையும் சாகடிச்சு கூட்டு வந்தவர் எகிப்தை மறக்காதன்றார். அது உனக்கு அப்பன் தந்த வீடுன்றார். இன்னும் எகிப்தை கொடுத்து ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்தை சொல்றார், அது எனக்கு கடைசி நாட்கள்ல என்னுடைய ஜனத்தை ரட்சிக்கிறதுக்கு அது பாதை கொடுக்கிற ஒரு பெரிய பிரயோஜனமான இடமா இருக்கும்ன்றார். வெறுத்தா கூட சேர்த்துக்குவார், அது பிரச்சனை கிடையாது. ஆனா ஏசாயா மூணாம் அதிகாரத்துல என்ன நடந்துச்சுன்னு சொன்னா பிரச்சனை வேற மாதிரி போகுது. நீங்க ஒன்னா மூணாவது அதிகாரம் ஒண்ணுல இருந்து மூணு வரைக்கும் பாத்தீங்கன்னா பத்து விதமான ஆதரவை விளக்குறார். ஆமென். பத்து விதமான தேவனிடத்திலிருந்து வந்த ஆதரவுகள் இஸ்ரவேல் ஜனங்களை விட்டு விலகிறது. இப்ப அது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பிரச்சனை ஆகி போச்சு. என்னடா நமக்கு இவ்வளவு நாள் ஆதரவு கொடுத்தாரே அதெல்லாம் விலகிறது. ரெண்டாவது அவர் சொல்றாரு, ஜனங்களை சிரமப்படுத்த ஆரம்பிச்சார். எப்படின்னா வாலிபரை அவர்களுக்கு அதிபதிகளாக தருவேன் என்கிறார். ஆமென். வாலிபர்கள் எல்லாம் அதிபதிகளா எழும்புறாங்களாம். இப்ப இப்ப கிறிஸ்தவ சமுதாயத்துல நிறைய நல்ல காரியங்களை ஆண்டவர் வாபஸ் வாங்கிட்டார். ஆமென். நிறைய வாபஸ் ஆயிடுச்சு, ஆண்டவர்கிட்ட போயிடுச்சு. அதுதான் நான் சொல்றேன், நிறைய பெந்தேகோஸ்தே ஊழியத்துக்கு ஆண்டவர் ஆதரவாய் கை நீட்டினதெல்லாம் கையை எடுத்துட்டார். இனி நான் உனக்கு என்னால் ஆதரவு செய்ய முடியாது, என் மனசை புரிஞ்சிக்க மாட்டேங்கிற, நீ எதையோ ஜோமணி ஜோமணி சாதிச்சிடலாம்னு செஞ்சுக்கிட்டு இருக்க. அதனாலதான் திருட ஆரம்பிச்சுட்டான், பொய் சொல்ல ஆரம்பிச்சுட்டான், களவாணி பயல மாறிட்டான் நிறைய பேர். நான் கேட்டா தரமாட்டேன்னு சொல்லி கர்த்தர் சொன்னார், கர்த்தர் சொன்னார்னா டிவி ஸ்டேஷன் திறக்கணுமா கர்த்தர் சொன்னார், மாளிகை கட்டணுமா கர்த்தர் சொன்னார், தோட்டம் வாங்கணுமா கர்த்தர் சொன்னார், மலைகளையும் குண்டுகளையும் வாங்கணுமா கர்த்தர் சொன்னார், தோத்திரம். பஸ் வாங்கணுமா கர்த்தர் சொன்னார், கார் வாங்கணுமா கர்த்தர் சொன்னார், எல்லாமே கர்த்தர் சொன்னார். எந்த கர்த்தர்? எந்த கர்த்தர்? உன் மனசுக்குள்ள ஒரு கர்த்தரை வச்சிருக்கிற, இந்த பைபிள்ல இருக்கிற கர்த்தர் கிடையாது. அதனாலதான் நிறைய கர்த்தாக்கள் உண்டு. பவுல் எழுதுறாரா இல்லையா?
உங்க கர்த்தர் வசனத்தின்படி பேசுவார். என் எஜமான் என் தேவன் வசனத்தின்படி பேசுவார். தேவைகளுக்கு ஏத்த மாதிரி பேசுகிறவர் என் எஜமான் அல்ல. தேவைகளுக்கு ஏத்த மாதிரி பேசுகிறவர் என் என்னுடைய எஜமான் அல்ல. அவர் எல்லாம் கரெக்டா இருப்பார். இப்ப ஆதரவு விலகிட்டு வாலிபர்கள் முதியோர்களை என்ன செய்ய வேண்டியதாயிற்று? ஆளுகிறவர்களா மாறிட்டு வராங்க. பிள்ளைகள் அவர்களை ஆளுவார்கள். வாலிபர்கள் அதிபதிகளா மாறுறாங்க. ரெண்டாவது என்ன ஆகுறாங்க? பிள்ளைகள் அவர்களை ஆளுகை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் பிரச்சனை. இப்ப இஸ்ரவேல் ஜனங்க யோசிக்கிறாங்க, ஒரு வெறுத்தாலும் சாப்பாடு கொடுத்தார், இப்ப ஆதரவை விலக்கிட்டார், வாலிபர்கள் அதிபதிகளாக்குறார், பிள்ளைகளை நம்மளை ஆளுகிறவங்களா மாத்திட்டு வர்றார். இது இப்படியே போன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ரெண்டு விஷயம் சொல்றாரு. அந்த ஏழாவது வசனத்தை ஏழாவது வசனத்துல இல்ல ஏழு எட்டுல சொல்றாரு, ஏனென்றால் எருசலேம் பாழாக்கப்பட்டது, யூதா விழுந்து போயிற்று, அவர்கள் நாவும் அவர்கள் கிரியைகளும் கர்த்தரின் மகிமையின் கண்களுக்கு எரிச்சல் உண்டாகத்தக்கதாய் அவருக்கு விரோதமாயிருக்கிறது. ஸ்தோத்திரம், அல்லேலூயா. தேவனுக்கு விரோதமான காரியங்களை சொல் செஞ்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அண்டை இருந்த இஸ்ரவேல் ஜனங்க. அப்ப இதுல ஒரு ஆழமான ஒரு வார்த்தை, கர்த்தருடைய மகிமையின் கண்களுக்கு என்ன உண்டாயிட்டாங்க? நமக்கு கண்ணுல எரிச்சல் வர்ற மாதிரி இப்ப யாருக்கு கண்ணுல எரிச்சல் வருது? என்ன சாதாரண கண்ணா? மகிமையின் கண், கர்த்தருடைய கண்ணுக்கு எரிச்சல் வருதான். அது அவர் சொல்றாரு, கண்ணுக்கு எரிச்சல் வருகிறது, அதனால நான் ஒரு முடிவு எடுக்கிறேன். ஆதரவை விளக்குனதுக்கு காரணம் அதான், என் கண்ணுக்கு எரிச்சல் உண்டு பண்றான், எனக்கு விரோதமா செயல்பட்டு இருக்கிறாங்க, என் ஜனங்களை கொள்ளையடிக்கிறாங்க, அதனால நான் நிறைய ஆதரவை விலக்கி வாலிபர்களை அதிபதிகளாய் பிள்ளைகளை ஆளுகிறவர்களா மாத்திட்டு வரேன்.